கணவன் மனைவிக்குள்ள தொந்தரவு, கணவன் மனைவிக்குள்ள நிம்மதி இல்லை, போராட்டம் நடக்குது, போட்டியாகுது. பெத்த பிள்ளை கூட வந்து பார்க்கல, யார் என்னன்னு கூட கேட்கல. தாலி கட்டுன பிள்ளைய தவறி விட்டுட்டு போன மாதிரி பெத்த மகளையும் வந்து பார்க்கல, பெத்த மகனையும் வந்து பார்க்கல.
ஆமாம்மா. ஆமாம்மா. இல்லைம்மா.
சன்னியாசி வாழ்க்கை சங்கடத்துல நிக்குது.
ஆமாம்மா. ஆமாம்மா.
உன்னை அடுத்தவங்க கையில மாட்டிக்கிட்டா ஆட்சி செய்ய முடியல, பொண்டாட்டி மேல பாசம் இல்லை,
ஆமாம்மா. ஆமாம்மா.
சத்தமாக பேசுங்க.
ஆமாம்மா.
பொறுப்படுத்து செய்ய முடியல. நீயா நானான போட்டி நடக்குது, இடைஞ்சல் கொடுத்துட்டாங்க.
ஆமாம்மா. ஆமாம்மா.
அத்தனை பிரச்சனையும் சுமந்து நிக்கிற, ஆதரவு இல்லாம கண் கலங்கி நிக்கிற.
ஆமாம்மா. ஆமாம்மா.
உண்மையா பொய்யா?
உண்மைங்களா?
ஆமாம்மா.
எனக்கு சொத்து வேணாம், சொகம் வேணாம், என் புருஷன் மட்டும் வேணும் அம்மா. ஆனா உன்னை பார்த்தாவே பிடிக்கலடி, உன்னை விட்டுட்டு வெளியேறி போறான், பரதேசம் பார்க்கிறாண்டி, கொத்தும் ஜேவலம்மா, குடும்பத்துல தொந்தரவு, உன்னை விட்டு எப்ப பிரிவா? நீங்க எப்ப அலமோதி சண்டை பண்ணி விற்குவீங்க? எப்ப உங்களுக்குள்ள பிரச்சனை நடக்கும்? எப்ப உங்களுக்குள்ள ஒரு கோளாறு நடக்கும்னு அங்க எதிர்பார்த்து நிக்கிறாங்க. மந்திரம் தந்திரம் மாந்திரீகமும் பண்ணி வச்சு உன் கணவனுக்கு நல்ல புத்திக்காரனுக்கு பொழப்பு மாறி போச்சு.
ஆமாம்மா.
எப்ப அவன் விட்டுட்டு போவான்னு எதிர்பார்த்து நிக்கிறாங்க. வேற ஒருத்தவங்க கையில போய் மாட்டிக்கிட்டாதான் உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும்மா.
ஏன் நீ கேட்கலாம்ல, என் பிள்ளை இப்படி விட்டுட்டு என்னை விட்டுட்டு ஏயா இப்படி போன நீ கேட்கலாம்ல?
சொல்லுங்கம்மா.
நான் கேட்டேம்மா,
என்ன சொன்னா?
எதுவுமே சொல்கிறது இல்லைம்மா, பேசுகிறதே இல்லை.
என்ன சொன்னா?
நான் அப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிறாங்க.
யார் அவ?
எங்கள் சொந்தக்காரங்க தாம்மா.
பேர் சொல்லு.
சத்யா.
1 2 3 4 5. இந்த காலி மண் எடுத்து வேலை பண்ணி இருக்கிறாங்க, பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டாங்க. 1. ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளு. நீயும் இந்த குழந்தையும் சாவலான்னு முடிவு எடுத்திருக்கிறீங்க.
உண்மைங்களா
என்
இன்னும் உங்களுக்கு
அம்மா?
தங்கச்சி குழந்தம்மா.
குழந்தை இல்லைம்மா.
குழந்த இல்லைம்மா, அது என் தங்கச்சி குழந்த.
குழந்தைல மண்ணா பாய் படுக்க மிதிக்கல தாயே.
தங்கச்சி குழந்தம்மா.
கல்யாணம் ஆனதுலேருந்து இன்னும் பாயே போடல.
சாவலான்னு முடிவு எடுத்திருக்கிற.
ஆமாம்மா.
எப்படி சாவலான்னு முடிவு எடுத்தான்னு கேளு.
நீங்களே கேளுங்கம்மா.
எப்படி சாவலான்னு முடிவு எடுத்தான்னு கேளு.
கேட்கணும்.
எப்படி செத்து போலான்னு முடிவு எடுத்தான்னு கேளு. மனசுக்குள்ள வச்சுட்டு இருக்கிறா வெளியே சொல்லாம.
எப்படி உப்ப எடுத்த?
இப்போ அப்படி எதுவும் நினைக்கலம்மா.
அம்மா செல்ஃபோன் கொடுங்க. அம்மா அக்கா
முன்னாடி நினச்சம்மா, இப்போ நினைக்கலம்மா. அது சாவலான்னு
முன்னாடி தான் என்னன்னு நினைச்சேன்.
எப்படி சாவலான்னு முடிவு எடுத்தான்னு கேளு.
தாம்மா நினச்சேன். முயற்சி கூட எடுத்தம்மா. ஆனால்
எப்படி?
மருந்து குடிச்சேன்.
போதுமா? யார்ட்டையும் சொல்லாம மருந்து குடிச்சிட்டு செத்து போலான்னு முடிவு எடுத்திருக்கிறா.
ஆமாம்.
ஏன் இப்படி?
சொல்லுங்கம்மா.
ஏன் இப்படி?
பெருசா இப்படி பண்ணிட்டு போயிட்டாலே, அப்படி பண்ணிட்டாளுங்களே சொந்தக்காரங்களே, இப்படி sooniyam பண்ணி பிரிச்சுட்டாங்களே தாயே, நீ காப்பாற்றி
1 2 3 4 5. கடைசியா எப்ப போய் கூப்பிட்ட
யாரம்மா?
உன் புருஷனை?
வராரு போறாரு.
இங்கேயே தான் இருக்கிறான், அவங்ககிட்டயே தான் இருக்கிறான்.
வீட்டில் தாம்மா இருக்கிறாங்க.
ஒன்றாதாம்மா இருக்கிறோம், ஆனால் பேசுறது இல்லைம்மா.
1 2 3. கடைசியா எப்ப பேசுன?
தினம் பேசிக்குவாங்கம்மா.
நான் கேட்கறது உனக்கு புரியல, அமைதியாயிராயா.
நீ கம்முன்னு இருமா.
5-6 வருஷம் இருக்கும்.
தொட்டு பேசல, புழக்காட்டம் இல்லை, ஆசைக்கு கை வைக்கிறான், நொவுறு அந்தாண்டா அப்படின்னு தள்ளுவான். நீ யார் என்கிட்ட கேட்க, நீ யார் என்கிட்ட பேச, நீ யாரு
உண்மைங்களா அம்மா?
உண்மையானா உண்மைன்னே.
எனக்கு தேவையில்லை, நீ எனக்கு தேவையில்லை.
ஆமாம்மா.
நீ என்ன நல்லது கெட்டது பண்ண, நீ என்ன ஓகே மாதிரி அப்படியாடி இப்படியாடின்னு உன்னை குறை சொல்லி உன்னை நாசம் பண்ணிட்டான்.
ஆமாம்மா.
உண்மையா பொய்யா?
உண்மைதாம்மா.
எதுக்கு இந்த மாதிரி சாவலான்னு எண்ணம்? எதுக்கு இந்த மாதிரி உனக்கு இந்த வாழ்க்கை?
பதில் சொல்லுங்க.
ஏண்டி அளவுக்கு பெத்து அளவுக்கு வளர்த்தி அற்புதமாக கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ வேண்டிய வயசுல சங்கடத்துல கொண்டு போய் வச்சு இன்னைக்கு புருஷனையும் தோத்துட்டு பொழப்பையும் தோத்துட்டு நீயும் தோந்து போலான்னு பாக்குறியா?
இனிமேல் அப்படி நினைக்க மாட்டேம்மா.
சொல்லு. ஆ, சாவக்கூடாது, இருந்து வாழ்ந்து காமிக்கணும் அவன் முன்னாடி.
சரிம்மா.
செத்து போயிட்டா நீ கோலை. நான் கூட தான் அந்த முயற்சிக்கு போனேன், அந்த முயற்சிக்கு போய் நான் சாவலை, நான் உயிரோட தான் உட்காந்துருக்கேன்.
ஆமாம்மா.
அந்த மாதிரி நீ ஏன் சாவற? செத்து போயிட்டா நம்ம கோலை, புரியுதா?
புரியுது.
அவங்கள ஆட்டங்கட்டு நம்ம வாழ்க்கையை கெடுத்து நம்மளை நாசம் செஞ்சவங்கள முகத்தெற கிளி.
சரிம்மா. சரிம்மா.
உன்னை நிம்மதியா வாழ வைக்காதவன் அவன் நிம்மதியா வாழக்கூடாது, புரியுதா?
சரிம்மா. சரிம்மா.
ஒரு பொண்ணுக்கு துரோகம் செஞ்சுட்டு அவன் நல்லா இருப்பான், ஒரு பொண்ணுக்கு செத்து போகணுமா? எந்த விதத்துல இது ஒத்துக்க முடியும்?
இல்லைம்மா.
எப்படி இது வாழ முடியும்?
அவங்களோட சேர்ந்து வாழணும்மா தாயே.
இவளுக்கே இப்ப அந்த விருப்பம் இல்லை. கேளு, அவளுக்கே விருப்பம் இல்லை.
சேர்ந்து வாழ்கிற விருப்பம் இல்லை சாமி.
கை நீட்டு, நல்லா கை நீட்டு.
விருப்பம் கூட ஆயா நேற்று நான் அதுக்கு தான் வந்தேன்.
அம்மா இல்லைங்கம்மா,
சரியா திருந்தி வந்தால் போதும்மா.
இவளுக்கே விருப்பம் இல்லை. கேளு,
கேளுங்கம்மா, கேட்டு பாருங்க.
இவளுக்கே விருப்பம் இல்லை.
கண்ணு
பாரு, இப்போ ஒரு உண்மை உடச்சி சொல்றேன். பேருக்கு தான் பொண்டாட்டி, ஊருக்கு பொண்டாட்டியில இவளே வந்து வேணான்னு விட்டுட்டா கூட நான் இன்னொரு வாழ்க்கையை இருக்கிற முடிவுல தான் ரெண்டா பட்சத்தில் இருக்கிறேன். கேட்டுக்கோ, உண்மையா போய் கேட்டுக்கோ.
உண்மைங்களா அம்மா சொல்கிற உண்மைங்களா?
இல்லைம்மா, அவர் திருந்தி வந்துட்டா போதும்மா.
1 2 3 4 5 1 2 3 4 5 1 2. யார் சந்தேகப்பட்டது முதல்ல? நீயா அவனா?
நான் தாம்மா.
அது உண்மையாகி போச்சா?
ஆமாம்மா.
எதுக்கு உனக்கு இந்த அவசர புத்தி?
சின்ன வயசு தெரியும்.
திட்டம் போட்டு அவங்களும் பண்ணிவிட்டாங்க, நீயும் திட்டம் போட்டு இந்த மாதிரி செஞ்சுவிட்ட. ஏன் இந்த மாதிரி அவசரப்பட்டு சந்தேகப்பட்ட?
அம்மா சொல்லுங்கம்மா.
நீயா கூட்டியாந்து விட்டு நீயா சேர்த்தி வச்ச மாதிரி பண்ணி வச்சுட்ட. இப்ப உன் வாழ்க்கையை வேடிக்கை ஆகி போச்சு. சரி, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி தரேன், சரியா?
சரிம்மா.
நேற்று கொடுத்த பழத்தை உள்ளுக்கு கொடுத்தாங்கம்மா. இந்த பாப்பா மட்டும் தான் வந்துச்சு, ஆனால் அவர் வரல.
இப்ப இவகிட்ட கொடுத்து அனுப்புவேன், அவனை கூட்டிட்டு வருவேன், சரியா?
ம் சரிம்மா.
அவன் பேர் சொல்லாயா?
ராஜகணபதிம்மா.
ராஜ கணபதி. உன் பேரு?
சந்தியாம்மா.
கனி கொடுப்பாங்க, மாற்றிடாதீங்க, கவனமாக வச்சுக்கோங்க. டோக்கன் கொடுத்துருப்பாங்க.
இருந்து என்னை பார்த்துட்டு போ.
சரிம்மா.